Hello guys, B B season எயிட்டோட first episode இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகி கண்டஸ்டன்ட்லாம் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பித்தாங்க. ஃபைனலாக கண்டஸ்டன்ட்ஸ் யார் யாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். பட் நாம் அதை பற்றி இப்போ பேச போகிறதில்ல. நம்ம பங்குக்கு இந்த வீடியோவில் இப்போதைக்கு யாரெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகியிருக்காங்கன்னு பார்ப்போம். ப்ரொடியூசர் ரவீந்தர். ஆமாங்க, இந்த வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டாக என்ட்ரு ஆனது ரவீந்தர் சந்திரசேகர். இவர் தான். இவர் இதுக்கு முன்னாடி போன பிக் பாஸ் சீசன்ஸை பற்றிலாம் அவரோட சேனலான ஃபேட்மேனில் ஹானஸ்டான ரிவ்யூ கொடுத்துருப்பார். பல முறை பிக் பாஸ் வீட்டை பற்றி பேசின அவரே இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கார். அடுத்து சாச்சனா. ரெண்டாவது கண்டஸ்டண்ட்டாக சாச்சனா வீட்டுக்குள்ளே என்ட்ராகியிருக்காங்க. இவங்க யார் அப்படின்னா மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதி சாரோட பொண்ணாக நடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க தான். தர்ஷா குப்தா. மூணாவது கண்டஸ்டண்ட்டாக தர்ஷா குப்தா வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. இவங்க போன சீசன்லேயே வருவாங்கன்னு எதிர்பார்த்தேன், ஆனால் இந்த சீசனில் தான் வந்திருக்காங்க. இவங்க குக் வித் கோமாளி, அப்புறம் சீரியல்ஸ், அப்புறம் சில படங்களில் நடிச்சிருக்காங்க. சத்யா. நாலாவது கண்டஸ்டண்ட்டாக ஆக்டர் சத்யா தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்காரு. இவரும் ஓரிரு படங்களில் நடிச்சிருக்காரு. பின்னணி பாடகி ரம்யா அவங்களோட ஹஸ்பண்ட் தான் இவர். இந்த பின்னணி பாடகியான ரம்யாவும் பிக் பாஸ் சீசன் த்ரீல கலந்துக்கிட்டாங்க. தீபக். அஞ்சாவது கண்டஸ்டண்ட்டாக நம்ம தீபக் தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்காரு. இவர் ஆரம்பத்தில் விஜய் டிவியில் ஏகப்பட்ட ப்ரோக்ராமில் ஆங்கராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து பல சீரியல்களில் கூட ஆக்ட் பண்ணியிருக்காரு. விஜய் டிவியில் வர தமிழும் சரஸ்வதிங்கிற சீரியலில் தமிழ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருந்தார். ஆர்ஜே ஆனந்தி. ஆறாவது கண்டஸ்டண்ட்டாக வீட்டுக்குள்ளே வந்திருக்க இவங்க ஆர்ஜேவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. சில படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. தெரிகிற மாதிரி சொல்லணும்னா கோமாளி படத்தில் யோகி பாபுவோட ஒய்ஃபாக நடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க தான் இந்த ஆர்ஜே ஆனந்தி. இப்போதைக்கு இவ்வளோ தான். இனி வரப்போகிறவங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்கப்பா.